ஒரு நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாட்டில் அந்த அரசாங்கம் போக்குவரத்து சேவைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். அவ்வாறு அபிவிருத்தி செய்கின்ற போதுதான் நாடு ஒரு வளர்ச்சி பாதையை முன்னோக்கி செல்கின்றது என்று கூற முடியும். அதற்காக பல்வேறு போக்குவரத்து வாகனங்களை அரசாங்கம் அறிமுகப்படுத்துவதுடன் மக்கள் இலகுவாக பயணிக்கக்கூடிய போக்குவரத்து வசதிகளையும் அரசாங்கம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இந்த பஸ் தயாரிக்கப்பட்டு எழுபது வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் பொது போக்குவரத்து சேவையை தேசியமயமாக்கிய பின்னர் இலங்கையின் முதல் முதலாக அரசாங்கத்தினால் பயன்படுத்தப்பட்ட பஸ் தொடர்பிலேயே இன்று ஆராய இருக்கின்றோம். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் தனியார் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலேயே அரசாங்கம் போக்குவரத்து சேவையை தனதாக்கி கொண்டது. அரசாங்கம் பயணிகள் போக்குவரத்தை பொறுப்பேற்ற பின்னர் அது பஸ் போக்குவரத்து சேவையை ஒழுங்குபடுத்தவும் விரிவுபடுத்தவும் ஆரம்பித்தது. தனியார் பஸ் நிறுவனங்கள் அரசுடைமையாக்கப்பட்டு பயணிகள் போக்குவரத்துக்கு இலங்கை போக்குவரத்து சபை ஆரம்பிக்கப்பட்டதன் ஞாபகார்த்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஜனவரி முதலாம் தேதி அன்றைய பிரதமராக இருந்த எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவும் அன்றைய போக்குவரத்து அமைச்சராக இருந்த மைத்ரிபால சேனநாயக்க உள்ளிட்ட பிரமுகர்கள் வேயங்கொடையிலிருந்து கொழும்பு வரையான ஆரம்ப பயணத்தின் போது இந்த பஸ்ஸையே பயன்படுத்தினார். அறுபது ஆசனங்களை கொண்ட இந்த பஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்ட மெர்சிடிஸ் பென்ஸ் வகையை சார்ந்ததுடன் இந்த பஸ் இன்றும் மக்கள் பார்க்கக்கூடிய வகையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பஸ் மக்கள் பார்வைக்காக கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தின் முற்பகுதியில் தரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் பொது போக்குவரத்து சேவையை தேசியமயமாக்கிய பின்னர் கையொப்பமிட்டு வழங்கப்பட்ட முதலாவது பயணச்சீட்டும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வார நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நீங்களும் ஏதாவது சுற்றுலா தளம் தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள விரும்பினால் Sakthi news first at C M G dot L K என்கின்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைக்க முடியும். முடியுமான அளவு சுற்றுலா தலங்கள் தொடர்பாக உங்களுக்கு அறியத்தர நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே போன்று கமெண்ட் பண்ணுவதனூடாகவும் நீங்கள் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க முடியும். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன்.